இயற்கையின் முன்னால் நான் சொல்லுகிறேன், ஒருவேளை நான் வயது முதிர்ந்ததற்கு பிறகு உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்றால் நான் செய்ய வேண்டிய பணிகளில் மிக முக்கியமானது புத்தக வாசிப்பு. ஒரு எட்டாயிரம் புக்கு இருக்கு வாசிக்கிறது. கண்கள் மட்டும் சரியா இருக்கணும். அவ்வளோ வாசிக்கிறதுக்கு புத்தகங்கள் கிடக்குது, அவ்வளோ லிஸ்ட் கிடக்குது. இப்போ கூட இங்க வரும்பொழுது ஒரு பத்து பேர் லிஸ்ட், பத்து எழுத்தாளர்களோட லிஸ்ட்டை எழுதி கொடுத்துருக்கிறேன். புக்கு வருமான்னு தெரியல. நூலகர் மட்டும் சிரிக்கிறார். அந்த சிரிப்பில் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு பளிச்சிடுகிறது. இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தவர்கள் யார் தெரியுமா? நீ இன்னும் படிக்காத புத்தகத்தை உனக்கு பரிசளிப்பவர்கள் தான். வாழ்க்கை நமக்கு சில வித்தியாசமான உணர்வுகளை கிடை ஒன்றும் இல்லைங்க, நான் டெய்லி தினசரி படிக்காமல் என் வீட்டு வாசலை நான் தாண்டுவதில்லை. தினத்தந்தி படிச்சிருவேன், மற்றதெல்லாம் காலேஜில் போய் படிப்பேன். வீட்டில் தினத்தந்தி ஹிந்து ரெண்டுத்தையும் படிக்காம வாசலை தாண்ட மாட்டேன். இந்த வாசிப்பு என்ன செய்கிறது எனக்கு? முதல்ல வாசிக்கும் பழக்கம் இருந்தாலே என் பையன் என்கிட்ட சொல்லுவான், அம்மா வீட்டெல்லாம் ஃபுல்லா புக்கு இருக்குது, சூப்பரா பேசுறீங்க, ஆனா நீங்க படிக்கிறத ஒருபோதும் நான் பார்த்ததே இல்லையே மாமா. அது எப்படி படித்ததை நீ பார்த்ததில்லை? ஏனென்றால் நான் ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டே அலைய மாட்டேன், சீக்கிரம் படித்து முடித்து விடுவேன். எடுத்தனா படிச்சனா அவ்வளவுதான். எடுத்து படிப்பதற்கான அந்த பயிற்சி, கண்களால் அப்படியே வாசித்துக் கொண்டே போவதற்கான பயிற்சி ஒரு வைராக்கியத்தை தரும். அம்பிகா என்கின்ற ஒரு பெண்ணை சொல்கிறேன் நான். அந்த பெண் பத்தாவது வகுப்பு படித்து ஒரு கான்ஸ்டேபிளுக்கு மனைவியா வந்துட்டாங்க மும்பையில. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த கணவனுக்கு அயன் பண்ணி கொடுக்கிற அந்த யூனிஃபார்ம். பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த அம்மா. சும்மா படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கேன், நான் படிக்கவான்னு. வீட்டில் இருந்தபடியே படிச்சிருக்குங்க. பத்து வருஷங்க. பத்து வருஷம் படித்து எக்ஸாமினேஷன்லாம் எழுதி டிஎஸ்பி ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் எங்க தெரியுமா? வீட்டுக்காரரு கான்ஸ்டபிளா இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல. கதவு திறந்து ஃபர்ஸ்ட் சல்யூட் அடிச்சது அவங்க வீட்டுக்காரர் தான். நான் யாரை பாராட்டுவது? இந்த கணவனை பாராட்டுவதா, அந்த அம்பிகாவை பாராட்டுவதா? இரண்டு பேருமே பாராட்டிற்குரியவர்கள். வாசிப்பதற்கு அலோவ் பண்றாங்களா? படிக்கிறதுக்கு அலோவ் பண்றீங்களா? முதல்ல வாசிக்கிற பழக்கம் நிறைந்து இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை உன்னதமாக சாதித்து விடுகிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். மிக நுட்பமான ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே நான் படிக்க வேண்டும், உங்களிடத்தில் பேச வேண்டும் என்பதற்காக படித்ததிலிருந்து குறிப்புகள்.
டாடா ஜேஆர்டி டாடா அவர் சொன்ன ஒரு குறிப்பை மட்டும் சொல்லிடுறேன். எல்லோரும் டாட்டாவை உயர்த்தி பேசுவார்கள். நான் டாட்டாவை உயர்த்தி பேசுவதற்காக இங்க வரல. டாட்டா சொன்ன ஒரு மேட்டர் ரொம்ப உயர்வான மேட்டர், அதை சொல்ல வந்திருக்கேன். எப்பவுமே குழந்தைகளுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் மார்க்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாத. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்கள ஜெயிச்சுட்டே போ. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா? தொண்ணூத்தெட்டு வாங்க முடியல, முப்பத்தெட்டு தான் வாங்குற, பரவாயில்ல, நாற்பது வாங்கு, நாற்பத்தி ரெண்டு வாங்கு, நாற்பத்தி நாலு வாங்கு. தொண்ணூத்தெட்டு வாங்குறவ தொண்ணூத்தி ரெண்டு வாங்கியிருந்தான்னு வச்சுக்க, அவ தொண்ணூத்தெட்டுலேருந்து தொண்ணூத்தி ரெண்டு தோக்குறா, நீ முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு ஜெயிக்கிற. Show progress, show progress. நான் டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் தான். ஆனால் எம்ஏ யூனிவர்சிட்டி முடிச்சு வெளியில் வரும்போது நான் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். ஒரே சிட்டிங்கில் தான் யூஜிசி கிளியர் பண்ணேன். பிஎட் பண்ணி வச்சிருந்தா கூட காலேஜ்க்கு லெக்சரராக போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஃபைவ் இயர்ஸில் முடித்தேன் பிஹெச்டி. இப்போ I am an associate professor. இது நான் அசோசியேட் ப்ரொஃபஸராக முடித்து ஐந்து வருடம் முடியுது. அது இல்லாமல் ஆசிரியையாக என்னுடைய இருபத்தைந்து ஆண்டுகள் வெள்ளி விழா. ஆஸ் அ டீச்சர் நான் சொல்கிறேன், படித்தாதான் ஒரு விஷயம் புரியுது. பதில் சொல்றது அல்ல கல்வி, கேள்வி கேட்பது தான் கல்வி. Raise questions. Why miss, இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இல்லை? அது கேட்கணும்னா முதல்லயே நீ அதை ஊன்றி படித்திருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் பண்றதுக்கு தான் கிளாஸ். அந்த கிளாஸை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, வாசிப்பறிவு இல்லாமல் உனக்கு சில விஷயங்கள் கையிலேயே வராது. வாசிப்பாளர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். இங்க மட்டும் இல்ல, திரைத்துறையில யார் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? வரலாற்று சிறப்புமிக்க படங்களை தருகின்ற இயக்குநர்களை பட்டியலிட்டு போட்டு பாருங்கள், அவர்கள் எல்லோரும் வாசிப்பு பழக்கம் கொண்டவர்கள். வாசிப்பு பழக்கம் கொண்டவர்களால், வாசிப்பு பழக்கம் இல்லாத முதன்மை கல்வி அலுவலருடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, வாசிப்பு பழக்கம் இருக்கக்கூடிய முதன்மை அலுவலர்களுடைய ஹிஸ்டரியை டென்யூரை எடுத்து பாருங்க, யாருடைய சிக்னேச்சர் வரலாற்று சிறப்புடையது என்று அவர்கள் வாழ்க்கை சொல்லும். உங்கள் குழந்தைகளை படித்த ஆசிரியர்களிடம் ஒப்படைத்து விடாதீர்கள். கலீல் கிப்ரான், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் ஒப்படையுங்கள். படிச்சுக்கிட்டே இருக்கணும். வேலை கிடைச்ச உடனே நிறுத்துறதே அதான். படிக்கிறத நிறுத்துவோம் ஃபர்ஸ்ட், அப்புறமா தான் மற்றது எல்லாம். படித்துக்கொண்டே இருப்பது. பாருங்க, ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன், டாட்டாவுனுடைய விஷயம். ஒரு ஃப்ரெண்டு வந்து டாட்டா கிட்ட சொல்றார், நான் இதை சொல்றேன், நீங்க எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க.
டாட்டா ஒருத்தங்கிட்ட வந்து சொல்றார், டாட்டா கிட்ட வந்து ஒருத்தர் சொல்றார், சார் என்கிட்ட எந்த பேனா உன் தங்குறதே இல்லை சார், தொலைச்சிடுறேன், பேனாவை எப்படி பத்திரமா வச்சுக்கிறதுன்னு சொல்லுங்களேன். ஆ என்னவா? தங்கத்துல ஒரு பேனா வாங்கி வச்சுக்கோ, விலை உயர்ந்தல தங்கத்துலன்னு சொன்னார். தங்கத்தில் ஒரு பேனா வாங்கி வைத்துக்கொள், தொலைதான் என்று பார் என்றார். ஆறு மாதம் கழித்து அந்த நண்பர் வந்து அந்த பேனாவை காட்டினார். நீங்கள் சொன்னவுடன் வாங்கினேன், ஆறு மாதம் ஆகிவிட்டது, தொலைக்கவே இல்லை. எதை தொலைக்கிறோம்? எது நம்முடைய வாழ்க்கையில் பெருமதி இல்லை என்று கருத்து. அதனால் தான் கணவன்மார்களுக்கு பல நேரங்களில் சமையல் சரியாக செய்யாதவர்கள் மீது கோபம் வருகிறது. பல நேரங்களில் கணவன்மார்கள் மீதும் பெண்களுக்கு கோபம் வருவதற்கு காரணம் அவர்கள் அக்கறையுடன் அதை பெருமதியாக கருதி செய்வதே இல்லை என்பதுதான். மொபைல் காணோம் என்று போலீசாரிடம் விண்ணப்பம் தர வந்த பெண்ணின் ஆ குழந்தை காணோம் என்று விண்ணப்பம் தர வந்த பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது கைபேசி. எது முக்கியமோ அதை கையில பத்திரமா பிடிச்சி வச்சிருக்குது. அது இந்த கைபேசியை பத்தி பேசுறதுக்கே நீங்க தனியா எனக்கு மீட்டிங் கொடுக்கணும். பல குடும்பங்களை அழிச்சு, பல திருமணங்களை நிறுத்தி, பல கொலை குற்றங்களை, திருட்டு விஷயங்களுக்கெல்லாம் முன்னோடியா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு. அதற்காக இது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது வேறு செய்தி. இந்த கல்யாணமாக போறவங்க கிட்ட ஒரு ஒரு ஐடியா சொல்றேன். சின்ன பிள்ளைங்க பொண்ணு பார்த்து வச்சுட்டாங்களா, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க. ஃபோன் நம்பரை வாங்கி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கல்யாணம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல குடும்பங்களில் பார்த்த கேஸ் ஸ்டடி அனுபவத்துல சொல்றேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன்னா என்ன தனு குடும்பம் நடத்துவ? எல்லாம் பேசிடுறது அதுல எனக்கு போதும், நீ வேணாங்குது. அது விவேகா தான் எழுதினார், அவளுக்கு நாய்க்குட்டி பிடிக்கும் என்றால் நான்கு ஆண்டுகளாக பழகிவிட்டேன், இப்பொழுது பூனைக்குட்டி வேண்டும் என்கிறாள். நான் நாய்க்குட்டியாக மாறி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது, இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லைன்னு எழுதுவார். கவனம், கவனமாக இருக்க சில ஆண்கள் இருக்காங்க நல்லுசாமி சார்.
பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போவாங்க பார்த்துருக்கீங்க. கை தட்டுறவங்க எல்லாம் வீட்டில் அந்த மாதிரி ஒரு உருப்படியை வச்சுட்டு இருக்கிறவங்க. பாத்ரூம்க்கு ஏன் கொண்டு போறாங்கன்னு நான் ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேனா, தனியா போக பயமா சார்? நான் சொன்னேன், இல்லை, இதை தனியா விட்டுட்டு போக பயம். ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டே முடியல சாமி, சிலது மூணு நாள் வச்சுக்கிட்டு சுத்துது. எப்படிங்க எப்ப பார்த்தாலும் அதோடையே இருக்கும் பொழுது? Spend quality time with your wife, with your husband, with your children. இது தின்னுடுதுங்க, எல்லா நேரத்தையும் இது தின்னுது. நான் ஒன்று சொல்லுகிறேன், எதுவும் உங்களை ஆக்கிரமிப்பு செய்யாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த பழக்கமும் கெட்டதுதான், எந்த பழக்கமும் கெட்டதுதான். சாதாரணமாக சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிகின்ற பல விஷயங்கள் பலருக்கு பொருந்துவதில்லை. அதனால் நம்முடைய ஒப்பீனியனை மற்றவங்க மேல திணிக்க கூடாது அப்படிங்கிறது புத்தகம் படிச்சா எனக்கு தெரியுது. பாருங்களேன், ஒரு ஆணவத்தினுடைய உச்சத்துல ஒருத்தன் எப்படி இருந்திருக்கான்னு சொல்லி பதினாறாம் லூயி மன்னன், இப்பதான் படிச்சுட்டு வந்தேன், வேலைக்காரி கூட சின்ன வயசுல விளையாடிட்டு இருந்திருக்கான். எவ்வளவு ஆணவத்தோட அந்த பிரெஞ்சு புரட்சி வர்றதுக்கு முன்னால இருந்த பதினாறாம் லூயி மன்னனுடைய வாழ்க்கை பற்றி குறிப்பு. வேலைக்காரியுடைய கை விரலை பார்த்து சொன்னாலாம், அது எப்படி உனக்கும் அஞ்சு விரல் இருக்கு, அது எப்படி வளர்ந்துருப்பான் அவன்? என்ன ஆணவம், என்ன ஆணவத்தோடு வளர்க்கிறோம் நாம் பிள்ளைகளை. பைக் வாங்கி கொடுக்காதீங்க, இருபத்தஞ்சு வயசு ஆகட்டும் அப்புறமா வாங்கி கொடுங்க, பாத்துக்கலாம். வேணாம், பொது இதுல போயிட்டு வரட்டும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு காலையில நான் செய்தி படித்தேன், சாலை விபத்துகளில் அன்றாடம் ஐந்து பேராவது இறந்து போகிறார். ஐந்து பேராவது, அதுல டூ வீலர் அதிகம். பயமா இருக்குங்க. எங்க ஐயா தான் சொல்லுவார், கணசிர்ச்சபேசன் ஓட்டிக்கிட்டே இருப்பானா கா. நான் சொல்றேன் பாருங்க, புள்ளெல்லாம் இனிமேல் இப்படிதான் பிறக்க போகுது, வண்டி ஓட்டிக்கிட்டே இப்படிதான் வந்துட்டேன், கால் அங்கிருந்து வருது. இன்கமிங் ஃப்ரீ, அவுட் கோயிங் அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப. எங்க ஐயா தான் சொல்வார், அதை இப்ப சொல்லலாமான்னு தெரியல, ஐயா சொன்னதால் சொல்லலாம். எவனாவது டூ வீலருக்கு யமஹான்னு பேர் வச்சிருப்பானா பாரு.
இந்த கம்பெனிக்கு எதிராக நான் பேசல, சொல்றேன். குழந்தைகளை வைத்திருக்கிறோம் நாம். அவர்களுக்கு வாழ்க்கையின் பெருமதி தெரிகின்ற பொழுது ஒன்னே ஒன்னு சொல்லிக் கொடுங்க. நான் புத்தகத்தில் வாசித்ததனால் சொல்லுகிறேன். நீ எவ்வளவு வேணாலும் வேகம் எடுத்துக்கொள், நீ நினைக்கின்ற பொழுது வண்டி நிக்கணும், அதுக்கு பேர் தான் வேகம். அந்த ஆற்றல் உனக்கு வேக இல்லை என்றால் நீ வேகப்படுத்துவதற்கு உனக்கு தகுதி கிடையாது என்று நான் வாசிக்கிறேன். யோசித்து பார்த்தால் சொற்கள் நம்மை வடிவமைக்கின்றன. நான் இன்னும் ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க, ஷார்ப்பா இருங்க. யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கோங்க. பல நேரங்களில் நமக்கு புரியறதே இல்லை, புரிகிறதே இல்லை. அவன் தெளிவா சொல்றான், முன்னால இருக்கிறவன், நமக்கு தான் புரியுறது இல்லை. எனக்கு ரொம்ப கோபம் வருங்க சில வார்த்தைகளை படிச்சேன்னா. ஏன் தெரியுமா? சுயமரியாதை அப்படி வெடிச்சு கிளம்பும். நான் இப்ப சமீபத்தில் ஒரு புத்தகம் படிச்சேன், அது உங்க எல்லாருக்குமே நான் பல தடவை காணொளி மூலமா சொல்லியிருக்கேன், நினைவுபடுத்துறதுக்கு சொல்றேன். கெவின் மெக்கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின why good people are choosing always choosing bad people அப்படின்னு ஒரு book. Always having bad choices நினைக்கிறேன். Why good people having always bad choices அப்படின்னு ஒரு புக்கு. அதுல ஒரு பதினெட்டு எபிசோடு. அதுல பிளாக் ஸ்பாட் பத்தி எழுதியிருப்பார். எனக்கு சிறகு முளைக்குதுங்க சொல்லும் போதே. ஐயா சொன்னார், இந்த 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 புத்தக திருவிழாவில் ரொம்ப திக்கு கிரௌடு இன்னைக்கு வந்திருக்குதுங்கன்னு சொன்னார் ஐயா சொன்னார். நான் ஒன்று சொல்றேன், பிளாக் ஸ்பாட்டை மட்டும் எடுத்துருங்க மனசுல இருந்து. வாசிக்க வாசிக்க பிளாக் பிளாக் ஸ்பாட்ஸ் போயிட்டே இருக்கும். Blind spots, blind spots, black spots. அது என்ன என்ன தெரியுமா? அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாருங்க. முப்பத்தி மூன்று ஆண்டு முப்பத்தி மூன்று மாதங்கள் ஜெயில இருக்கார். ஜெயில இருக்கிறவர் புக் எழுதுறார், why good people making bad choices அப்படின்னு. அவர் எழுதுனதுல அந்த பதினெட்டு எபிசோட்ல அவர் சொல்ற பிளைண்ட் ஸ்பாட்ஸ் இருக்குல்ல, பத பதச்சு போனேன் நான். ஃபர்ஸ்ட் பிளைண்ட் ஸ்பாட் என்ன தெரியுமா அவர் சொன்னது? சூப்பர், அது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். Celebrity blind spot. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ் பேசுறவன் புத்திசாலி. பெரியார் தான் சொல்வார், ஆங்கிலம் என்பது மொழி, அறிவில்லை, சிவப்பு என்பது நிறம், அழகில்லை. தந்தை பெரியார். எனக்கு யோசிச்சு பார்க்கிறேன், இப்படியே ஒரு படங்க, நான் இருக்கிறேன், என்ன பண்றது நான்? உங்கள் வீட்டை இங்கே அடகு வையுங்கள், நீ இருப்ப, அடகு வச்சுட்டு நான் எங்க போறது? உங்கள் நகைகளை இங்கே அடகு வைங்க. போயா, நீ சொன்னா நான் வைக்கணுமா? நான் இருக்கிறேன், நீ இருப்ப, நீ இரு, நல்லா இரு, நூறு ஆயுசுக்கு இரு, என் வாழ்க்கைய கொலைக்காத. செலிபிரிட்டிஸ் மீது இருக்கக்கூடிய blind spot, generosity blind spot. அப்பா எல்லா தப்பும் பண்ணிட்டு ஏழுகொண்டலவாடா கோயிந்தா கோயிந்தான்னு போய் காசு போட்டா எல்லாம் மன்னிச்சிருவாரா பெருமாள்? வச்சு செய்வார். தப்புகளை நாம மறக்கலாம், தவறுகள் நம்மை மறப்பதில்லை, அது நம்மை தேடி வரும். யாருக்காவது ஏதாவது நல்லது செஞ்சுட்டா நம்ம பாவம் போயிரோம்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்பாதீர்கள். ஜெண்டர் பிளைண்ட் ஸ்பாட், இந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்க்கணும், படிக்க வேண்டிய புத்தகம். எப்படியெல்லாம் ஒரு பிளைண்ட் ஸ்பாட் வருது. ஜெண்டர் பிளைண்ட் ஸ்பாட்ன்றான். பொம்பளை பிள்ளை பாவம், அது தப்பே செய்யாது. ஏழாயிரத்தி ஐநூறு பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற காலேஜில் டீச்சர் நான் இருபத்தஞ்சு வருஷமா. என் பிள்ளை பொய்யே சொல்லாது, சூப்பரா சொல்லும். நாலு பேரோட தான் என் பிள்ளை கெட்டு போச்சு, லீடரே அதான். நமக்கு தெரியாதா என்ன? Generosity blind spot, gender blind spot, biased blind spot. பயஸ்டா இருக்கிறது பிளைண்ட் ஸ்பாட், அது பெரிய துன்பத்தில் கொண்டு போய் நிறுத்தும். நான் இதை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் ஆஸ் அ லீடர், அவங்க யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, அதை ரொம்ப அழகா முதன்மை கல்வி அலுவலர் அறிமுகப்படுத்துறார். அவர் எழுதி வச்சிருந்த அந்த script was very good mister Durai. அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாருங்களா, கவனிச்சிங்களான்னு தெரியல. தவறு நடந்தால் யார் தவறு செய்தது என்று பார்க்காமல் எங்கே தவறு நடந்தது என்று பார்ப்பார். ஒரு குவாலிட்டி. யார் தப்பு செஞ்சான்னு எவனாவது பார்த்தானா அவன் முதலாளி. தப்பு எங்கே நடந்ததுன்னு யாராவது பார்த்தானா அவன் தலைவன். தப்பதான் பார்க்கணுமே தவிர ஆட்களை பார்க்கப்படாது. நம் மனிதர்களின் மீதுதான் பிழைகளை சுமத்துகிறோம், இல்ல சிஸ்டத்தின் மீது பிழை. சிஸ்டத்தை சரியாக்குங்க. எரியறத புடுங்கன்னா கொதிக்கிறத அடங்கும். எரியறத பிடுங்கிறதுக்கான சிஸ்டம்.